இப்பேற்பட்ட இந்த உயர்ந்த ஆகமம் வைகானச சாஸ்திரத்தை பற்றியும், வைகானச சாஸ்திரத்தை உலகத்துக்கு கொண்டு வந்தவர் விகனச முனி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா?
ஆமா.
இந்த விகனச முனியுடைய அவதாரத்தை பற்றி, அவருடைய அவதாரத்தோடைய முக்கியத்துவத்தை பற்றியும் சொல்லலாம்.
அவசியம். அனைவரும் நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது விகனசருடையதான அவதாரம். ஸ்ரீமத்யாதிவ பூருஷே ரிஷிகணான் ஏவம் ப்ருவானே புதான் பூலோகேவதராம் யஹந்து பவதாம் ஏகோஸ்து மத்பூஜகः வியாசே சுவாசவரே சுகே பகமதௌ போதாயனே தாவதி பிராகாகம் விகனோ முனிம் பிரதிதினம் சாஹஸ்ரமாகசஹே அப்படின்னு இதுதான் பிரமாணம். எம்பெருமானானவன் ஸ்ரீமன் நாராயணன் பூலோகத்துல அவதாரம் பண்ணணும்னு சொல்லி மனசுல சங்கல்பம் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடியதான சப்த ரிஷிகள் நித்திய சூரிகள் எல்லாம் கூப்பிட்டு நான் பூலோகத்திலே அவதாரம் செய்வதாக மனதில் தீர்மானம் பண்ணி கொண்டிருக்கின்றேன், நீங்கள் யாராவது ஒருத்தர் வந்து என்னை பூலோகத்திலே என்னை அர்ச்சை செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். வியாசே சுவாசபரே சுகே பகமதௌ போதாயனே தாவதி. யாரும் மாட்டே மாட்டேன்னு சொல்லிட்டார். போதானே எழுந்து ஓட ஆரம்பிச்சுட்டாராம். ஏண்டான்னு சொல்லி கேட்டா, பூலோகத்துல போய் எம்பெருமான அர்ச்சை பண்ணினாக்க கண்டிப்பா அந்த அர்ச்சையின் போது ஏதாவது சிறிய தவறாவது ஏற்படும். சிறிய தவறு ஏற்பட்டு விட்டால் நாம் மறுபடியும் இங்க ஸ்ரீ வைகுந்தத்துக்கு எம்பெருமானின் அருகில் வர முடியாது. மறுபடியும் புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் ஆதிசங்கரர் சொன்ன மாதிரி மறுபடியும் மறுபடியும் நமக்கு இந்த பிறவியானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்த பிறவிலே சில தவறை அதிகமாக பண்ணுவோம், அடுத்த பிறவி எடுத்தால் இன்னொரு சில தவறை அதிகமாக பண்ணுவோம். ஆக மொத்தம் நமக்கு இந்த வைகுந்த வாசமானது போய்விடும். ஆதலால் யாருமே ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் என்ன பண்ணினார் எம்பெருமானானவன், பிராகாகம் விகனோமுனி பிரதிதினம் சாஹசிரமாசே, தன்னுடைய மனசுல ஆழ்ந்த சிந்தனையில ஒரு முனியை உற்பத்தி பண்ணினார். விசேஷேன கணநாத் விகனஹா அப்படின்னு பேர். ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில் தன்னுடைய மனதிலிருந்து ஒரு புத்திரனை ஜனித்தார். அந்த புத்திரனுக்கு விசேஷேன கணநாத் விகனஹா, விகனஸ்ங்கிற சப்தம். அந்த விகனசரை ஏற்படுத்தி நீ பூலோகத்திலே சென்று என்னை அர்ச்சிப்பாயாக, நான் பூலோகத்தில அவதாரம் பண்ண போகின்றேன், சுயம்புவாக அவதாரம் பண்ண போகின்றேன். அந்த அவதாரத்திலே நீ சென்று என்னை அர்ச்சிப்பாயாக என்று அவருக்கு சர்தகோடி பிரமாணதா 1.5 கோடி பிரமாணம் இருக்கக்கூடியதான சாஸ்திரங்களை உபதேசம் பண்ணி வேத வேதாந்தங்களையும் அர்ச்சிக்கக்கூடியதான தன்னை அர்ச்சிக்கக்கூடியதான சாஸ்திரங்களையும் அவருக்கு உபதேசம் செய்து அவரை பூலோகத்திலே சென்று நீ அர்ச்சிக்க வேண்டும் என்று அங்கிருந்து அனுப்பி வைத்தார். இவ்வாறுதான் விகனசருடையதான உற்பத்தி, எம்பெருமானுடையதான மானசிக ஔரச புத்திரஹா அப்படின்னு சொல்லுவார்கள் விகனசரை பற்றி. அப்படிப்பட்ட விகனசரானவர் நைமிசாரண்யத்துல வந்து பூலோகத்துல தபஸ் பண்ணி கொண்டிருந்தார். அந்த தபஸ் பண்ணிட்டு இருக்கிறச்சே எந்த சமயத்துல வந்தாருன்னு சொன்னாக்கா, ஸ்ரவணே ஸ்ராவணே சுக்ல பூர்ணிமா சோமவாசரே சிம்மலக்னேன சம்யுக்தே விகனாத் பிராப நைமிஷம். நைமிஷாரண்யத்துக்கு ஆவணி மாசம் சிரவண நட்சத்திரம் பௌர்ணமி திதியில திங்கக்கிழமையில ஸ்ரவணே ஸ்ராவணே சுக்ல பூர்ணிமா சோமவாசரே சிம்ம லக்னேன சம்யுக்தே, சிம்ம லக்னத்துல அந்த நைமிஷாரண்யத்துக்கு வைகுந்தத்திலேருந்து வந்து அங்கு தான் தபஸ் பண்ணி கொண்டு அவருக்கு பல சிஷ்யர்கள் ஏற்பட்டார்கள். அந்த சிஷ்யர்களுக்கு வேத வேதாந்தங்களை உபதேசம் செய்து எம்பெருமானை எவ்வாறு அர்ச்சிக்க வேண்டும் என்கின்றதான பகவத் சாஸ்திரத்தையும் உபதேசம் செய்துள்ளார் என்பது விகனசருடையதான வைபவமாக இன்றளவிலும் அனைத்து வைகானசர்களாலும் போற்றப்பட்டு வருகின்றது.